Ragi puttu செய்யலாங்க. அதுக்கு ராகி வந்து ரெண்டு கரண்டி எடுத்திருக்கேன். தண்ணியில் உப்பு போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி பிணைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக ஆகக்கூடாது, ரொம்ப தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ வேக வச்சிடலாம் ஆவியில். வெந்துட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள் வெந்துருச்சு, சூடாக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் சூடாக இருக்குது. இப்போது தேங்காய், இதுக்கு தேவையான அளவு நான் தேங்காய் தேங்காய் நிறையா போட்டாலும் நல்லா இருக்குங்க. தேங்காய் அப்புறம் சர்க்கரை வந்து எவ்வளோ உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறையா போட்டுக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ நான் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது தானேங்க, கேப்பம்புட்டுன்னு சொல்லுவாங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனில் கொஞ்சம் கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கிறப்போ நம்ம கையிலையே பிணைஞ்சிக்கலாம். Evening snacks. சூடு அவ்வளோக்கா இல்லைங்க, ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், ஈவினிங் டைம் இந்த மாதிரி செஞ்சோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், அவ்வளோதான், பிடிச்சாச்சு. அப்படியும் சாப்பிடலாம், இப்படி பிடிச்சி வச்சுட்டும் சாப்பிடலாம்.